ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு.
Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புரட்சி தலைவரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா, முப்பெரும் விழா நம்ம Chennai Tamil Trending சேனல் சேர்த்து இந்த நிகழ்ச்சியை வந்து இரண்டாம் ஆண்டு நம்ம பண்ணுறோம். முதல் வருஷம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல் சார்பாக புரட்சி தலைவர் விழா கொண்டாடினோம். நிறைய பேர் வந்து அதை வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அதேமாரி இது வந்து இரண்டாவது வருஷம் புரட்சி தலைவருக்காக நம்ம பண்ணுறோம். இந்த விழாவுடைய நிகழ்ச்சி நிரல் நான் சொல்கிறேன், கேட்டுங்க. காலையில் ஒம்பது டு நைட் ஒம்போதுன்னு போட்டிருக்கோம். காலையில் நீங்கள் ஒம்பது மணிக்கெலாம் இந்த அட்ரஸ் குறிப்பிட்டிருக்கேன் இல்லையா, நம்ம சேனலில் இருக்க அந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துக்கு காலையில் ஒம்பது மணிக்கெலாம் வந்துடுங்க. காலையில் கரெக்டாக ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்து புரட்சி தலைவர் ஒரு திரைப்படம் வந்து அவருடைய நினைவாக நம்ம அந்த திரைப்படத்தை வந்து நம்ம திரையிடுறோம். அந்த திரைப்படம் பார்த்து முடித்த பிறகு எல்லாருக்குமே மதிய விருந்து இருக்குது. எல்லாருமே அங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்த பிறகு தலைவருடைய இன்னிசை நிகழ்ச்சி அதை வந்து நீங்கள் ரசித்து பார்க்கலாம். அந்த இன்னிசை நிகழ்ச்சி முடிந்த உடனே விஐபிகளுடைய வருகை வந்துடும். எல்லாருமே வந்து ஸ்பீச் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதான் நிகழ்ச்சி நிரல். நீங்கள் அண்டி கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மதிய விருந்து வந்து எல்லாருக்குமே புரட்சி தலைவருடைய என்ன சொல்கிறது, அவர் அவர் உலகத்துக்கே போட்ட அன்னதானம் போட்ட ஒரு மனிதர். அவர் அவர் நிகழ்ச்சிக்கு வந்து அன்னதானம் பண்ணனா எப்படி, அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல புரட்சி தலைவர் குணம் உள்ள ஒரு நல்ல மனிதர் வந்து நல்ல மனசு உள்ளவர். அவர் வந்து என்ன சொல்கிறது, புரட்சி தலைவருடைய எண்ணங்கள் போல் அவர் வாழ்க்கையே வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் வந்து பேர் சொல்ல வேணான்ட்டார். அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அந்த மதிய விருந்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு. அது வந்து Chennai Tamil Trending சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த அவருக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ப்ளஸ் நீங்களும் பார்க்குற நீங்களும் அவர் வந்து நல்லபடியாக அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. இதுதான் நம்ம நிகழ்ச்சி நிரல். நீங்கள் இருக்கிற எந்த ஊர், எந்த மாவட்டம், எது எங்கே இருந்தாலும் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் விழாவில் வந்து கலந்துக்கணும்னு நம்ம Chennai Tamil Trending சார்பாக நான் ஆசைப்பட்றேன். இந்த நிகழ்ச்சி நல்லா கேட்டுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இவங்களோ அவங்களோ எல்லாம் ஒரு டீம் ஒர்க்காக செய்வாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம சேனலு நான் அவ்வளோதான், நம்ம தான் நடத்துகிறோம் இந்த சேனலை. இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் நம்ம சேனலுடைய நம்ம சொந்தங்கள். அதனால் வந்து உங்களை விட்டால் வேறு யார் இருக்கா? வந்து எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரணும், கலந்துக்கணுன்றத நான் ரொம்ப விருப்பப்படுறேன். நீங்கள் மனநிறைவாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து நிகழ்ச்சியை மனநிறைவாக நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்றேன். புரட்சித் தலைவருடைய ஆசையை பெற்று அவருடைய ஆசையை வாங்கிட்டு நீங்கள் போகணும். இந்த நிகழ்ச்சியை வந்து சக்ஸஸாக வந்து இதை நடத்தி கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நிறைய பேர் புரட்சித் தலைவர் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஆனால் வந்து அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் அந்த அளவுக்கு தெரியல, அவ்வளோதான். ஆனால் நம்ம பண்ணுற நிகழ்ச்சி வந்து உலகம் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்ட்டு நம்மளுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், அவ்வளோதான். தலைவருக்காக பாருங்கடா, இன்றைக்கும் வந்து தலைவருக்காக வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விழாக்கள் நடக்குது, எப்படி நடக்குது, அவர் வாழ்ந்தால் அவரு தான் அவரை மாரி வாழணும்டா, அவர் மனிதர்டா அப்படின்னு சொல்கிறாங்க பற்றி, அதுதான் தேவை. அது வந்து புரட்சித் தலைவர் பக்தராகிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதர் பர்சன், மூணாவது ஆட்கள், அதான் அவங்க அவரை பற்றி அறியாதவங்க தெரியாதவங்க எல்லாம் அறிஞ்சவங்க தான் இருப்பாங்க. சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நோக்கத்தில் நம்ம சேனல் மூலிமா இந்த பயணம் தொடங்குது. கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டு சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை வந்து நிறைவுபடணும்னு நினைக்கிறேன். நிறைய நடிகர்கள் வராங்க. எனக்கு நிறைய நெருங்கிய ந நடிகர்கள், தெரிஞ்ச நடிகர்கள், புரட்சி தலைவர் மேலே அன்பும் பாசமும் வச்சிருக்க நடிகர்கள்லாம் வராங்க. நீங்களும் வந்து அவங்களோட சேர்ந்து இணைஞ்சி புரட்சி தலைவர் புகழை நானும் சேர்ந்து எல்லாரும் புகழ்ச்சி புரட்சி தலைவருடைய மக்கள் திலகத்துடைய புகழை வந்து நம்ம போற்றுவோன்னு நம்ம சேனல் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் மறந்துடாதீங்க, இருபத்தி மூணு இன்னும் இன்றைக்கினா இன்றைக்கி டேட்டு வந்து பதிமூணு, அதாவது பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது. கம்மிங் சண்டே இல்லாமல் நெக்ஸ்ட் சண்டே இந்த நிகழ்ச்சி. எந்த ஒரு தடைகளும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி முடிக்கணுன்றது என்னுடைய ஆசை. ப்ளஸ் ஒரு உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் சரி, என்னை விரும்பும் நல்ல உள்ளங்களுக்கும் சரி, புரட்சி தலைவரை இன்றும் கடவுளாக நேசிக்கும் பக்தராக நீங்களும் சரி, எல்லோரும் சேர்ந்து இணைந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நம்ம முடிப்போம். வாருங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது நீங்கள் வரக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா பெரம்பூர், அதாவது சென்னை சென்னையில் வந்து பெரம்பூர் இருக்கு இல்லையா, அயனாவரம் பெரம்பூர் இருக்கு இல்லையா, அந்த பெரம்பூரில் வந்தீங்கன்னா பிருந்தா தேட்டர் கேளுங்க. பிருந்தா தேட்டர், அந்த பிருந்தா தேட்டர் வந்து இப்போ இடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது இடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் வேறு பில்டிங் ஏதோ கட்ட போகிறாங்க போல. ஓகே, அந்த பிருந்தா தேட்டர் தான் ஐடென்டி இந்தியா லேண்ட்மார்க். அந்த பிருந்தா தேட்டர்லேருந்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி அதுக்கு அப்படியே அந்த சைடு போனீங்கன்னா, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா மூலக்கடை வரும். அந்த மூலக்கடை சிக்னல் அது ஆக்சுவலாக நீங்கள் சிக்னல் தாண்ட தேவையில்லை. சிக்னலுக்கு முன்னாடி பிருந்தா தேட்டரில் சிக்னலுக்கு முன்னாடி போனீங்கன்னா, அந்த எண்டில் போனீங்கன்னா அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா விகேகே மகால் சொல்லி இருக்கும். அந்த மகாலில் தான் வந்து நம்ம நிகழ்ச்சி நடக்குது. அனைவரும் வாங்க, நிகழ்ச்சியை வந்து கண்டுகளிங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து உலகம் ஃபுல்லாக நம்ம போய் கொண்டு சேர்ப்போம். புரட்சி தலைவர் வாழ்க, அவருடைய கொள்கை எல்லாத்துலேயும் வந்து வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த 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 விழாக்கு வந்து உதவி செய்த, ஃபுட்டுக்கு உதவி செஞ்ச அந்த நல்ல உள்ளம் படைச்சவருக்கு நான் வந்து மறுபடியும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.